Welcome to Shadow Edits. Like, subscribe, mail icon on.
பாத்தீங்கன்னா கீழே என்ன இலைய போட்டுட்டு இருக்கான். அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா மேல ஏதோ கல்லை கட்டிட்டு இருக்கானுங்க. மத்தவங்களும் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா நாங்க பார்த்து முடிச்சாச்சு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்குங்க, இதுக்கப்புறம் தான் இருக்கு வேட்டை அப்படின்னு சொல்ல எல்லாருமே மாத்தி மாத்தி ஒளிய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட பாத்தீங்கன்னா டியூசியும் அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டும் தாங்க இருக்காங்க. டியூசி கேக்குறான், அதாவது இப்போ இது அபிஷியலா ஒரு டெஸ்ட் போயிட்டு இருக்கு, இந்த டைம்ல வந்து இவங்க வந்தாங்க நம்மள அட்டாக் பண்றதுக்கு அப்படின்னா அந்த டீச்சர், அதாவது சென் கிளான் டீச்சர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தானே பிரச்சனைல மாட்டிப்பாங்க அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இல்ல இதுதான் கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த டெஸ்டுக்கு இன்சார்ஜ் அவங்களும் ஒருத்தங்க. சோ ஸ்ட்ரெயிட்டா நமக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா அதை அவங்க தான் மேல் பார்வை பார்ப்பாங்க. சோ அவங்க மேலே தப்பு இருக்கும் போது இதை மறைக்கிறதுக்கும் தடங்களை அழைக்கிறதுக்கும் அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இந்த ரீசனுக்காக தான் இன்னைக்கு அட்டாக் பண்ணணும்னு பிளான் பண்ணி அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்ரைனிங் கிரவுண்டு, சோ பசங்க எழுதி போயிட்டானுங்க, மாஸ்டர் அட்டாக் பண்ணிடுச்சு, இது மாதிரி சொல்றதுக்கும் காரணம் இருக்கு. பத்தாவதுக்கு நம்ம எப்பவுமே சிட்டிக்குள்ளதான் இருக்கோம், சிட்டிக்குள்ள இருந்து வெளியே வர்றது இப்பதான். சோ இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம திருப்பி பிடிக்க முடியாது அப்படின்ற ரீசனுக்காக இதை விட்டா அவங்களுக்கு சூட்டபிளான டைம் வேற எதுவுமே கிடையாது. இப்படி சொல்ல நம்ம ஹீரோவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா நம்ம ட்ராப் எல்லாம் செட் பண்ணிட்டோம் ஓகே, ஆனா அவங்க வரல அப்படின்னா இது எல்லாமே வேஸ்ட் தானே அப்படின்னு சொல்ல, நீ அதை பத்தி கவலைப்பட தேவையே இல்லை, ஏன்னா நம்ம வரும்போதே நம்மளோட ட்ரையல் எல்லாமே விட்டுட்டு தான் வந்திருக்கேன். கண்டிப்பா அவனுங்க செம்மறியாடு ஒரு ஆட்டுக்கு பின்னாடி வர மாதிரி அவனுங்க நம்ம ட்ரையலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு கண்டிப்பா நம்ம வழியில மாட்டதான் போறானுங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அங்க ஒரு உருவம் தெரியுதுங்க. யாருடா அது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஸ்கூலோட வைஸ் பிரின்சிபலும் அந்த சிட்டில மேன்ஷன்ல இருந்து இருப்பாங்க அவரும் தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இதெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. பாத்துட்டு இருக்கவங்க பாத்தீங்கன்னா போய் ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்க இந்த எல்டர் பாத்தீங்கன்னா தடுக்கிறாரு. வேண்டாம், அவன் என்னதான் பண்றான்னு பாப்போம், ஆல்ரெடி அவன் புத்திசாலின்னு தெரியும், இது பத்தாதுன்ட்டு அவன் அல்கெமில வேற கிராண்ட் மாஸ்டர், இது மாதிரி புத்திசாலி என்னதான் பண்ண போறான்னு பாப்போமே, ஏன்னா அவன் இது வரைக்கும் அடல்ட்ஸை பார்த்து பயந்ததே கிடையாது, சோ என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இந்த எல்டர்ஸ், அதாவது ஜியோனிங் கிளான் எல்டர் வந்துட்டாங்க. வந்தவங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ செட் பேசினாங்க பாருங்க, அந்த ஏழைய பாக்குறான். பார்த்துவேன் இதோட ட்ரையல் எண்ட் ஆகுது, சோ இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல இருக்கணும் அவனுங்க, சுத்தி பாருங்கடா அப்படின்னு சொல்ல அதுகிட்டயும் அவருக்கு பாத்தீங்கன்னா இங்க ட்ராப் வச்சிருக்கு தெரிஞ்சிடுச்சுங்க. அப்படியே அசால்ட்டா இதெல்லாம் சின்ன குழந்தைங்க வேறடா அப்படின்னுட்டு அவரோட சோல் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி சைட்ல கட்டி வச்சிருக்க அந்த கவுர் எல்லாமே அறக்கிறாருங்க. அறுத்த உடனே மேல இருந்து அந்த கல்லு கீழே விழ, பாத்தீங்களா நான் சொன்ன பாத்தியா இதெல்லாம் ரொம்ப ஈஸின்னுட்டு இப்படி ஒரு டைலாக் விட்டுட்டு இருக்கும் போதே பக்கத்துல எழுது பாத்தீங்கன்னா பாத்து பாத்து அப்படின்றாரு. என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம மேல இருந்து நைஃப் விழுதுங்க. இத பார்த்த உடனே அவர் ஜம்ப் பண்ணி மரத்து மேல தாவ மத்தவங்களும் அந்த நைஃப் எல்லாத்தையுமே டாஜ் பண்ணிட்டாங்க. என்னப்பா எல்லாமே ஈஸியா போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அதுதாங்க இல்ல. மேல தவள பாருங்க மரத்துல அவர் கையில என்னமோ ஒட்டுது. என்னடா அதுன்னு யோசிக்கிறதுக்கிட்டையும் பாத்தீங்கன்னா அவர் கையில வந்து ஒண்ணு விழ அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேன் மாதிரி தாங்க இருக்கு. அவர் அதை பார்த்த உடனே கீழே உதறி உதறி உதறாரு, கீழே வராரு. அதுக்கிட்டையும் இந்த எல்ருக்கு பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்னோ ஸ்பிரிட் ஹனி, சோ நீ என் பக்கத்திலேயே வராதடா அப்படின்ட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. என்னப்பா டைலாக் எல்லாம் பேசிட்டு வெறும் தேனை பார்த்து ஓடுறாரு அப்படின்னு புரியாம நம்ம இருக்க, அவர் ஓடும் போது பாத்தீங்கன்னா அவரை வந்து ஆரோஸ் தாக்குதுங்க. அவர் சும்மா சூப்பரா மாத்தி மாத்தி டாஜ் பண்ணிட்டே போக அங்க பாத்தீங்கன்னா கீழே கவுரு இருக்குங்க. அதை பார்க்காம அதை தட்டி விட மேல இருந்து டிராப் விழுது. இன்னொரு ஹனி பாட்டின விழ அதை அவர் டாஜ் பண்ணிடுறாரு. டாஜ் பண்ண உடனே திருப்பியும் பாத்தீங்கன்னா ஒரு ஆரோ பாயுதுங்க. அப்படியே வந்து மேட்ரிக்ஸ் படத்துல வந்து புல்லட்டை டாஜ் பண்ணுவாங்க பாருங்க, அந்த அளவுக்கு டாஜ் பண்றாருங்க. சும்மா சூப்பரான டாஜ் தான். ஆனா அவர் ஒரு விஷயத்த மறந்துட்டாரு. இந்த ட்ராப் எல்லாம் வைக்கணும் நம்ம ஹீரோ தானே. அவர் டாஜ் பண்ண உடனே மேல பாத்தீங்கன்னா மேல இருந்து இன்னொரு தேன் கூடு மேல விழ அவர் ஃபுல்லாவே தேனாயிடுதுங்க. உடனே இந்த பசங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னடா இந்த தேனால என்ன ஆக போகுது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா நமக்கு தேன் கூட காட்டுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா தேனிங்க இருக்கு. சரி தேனிங்க இருக்கு, தேனு கொட்ட போதா அப்படி நம்ம யோசிக்கும் போதே பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம ஆயிரக்கணக்கில் உம் லட்சக்கணக்குல தேனிங்க வர ஆரம்பிக்குது. இதை பார்த்த உடனே நம்ம இங்க இருந்து போனோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாருமே ஓடுறாங்க. இந்த எல்டர் பாத்தீங்கன்னா நம்மளும் இங்க இருந்து போவோம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் என்ன ஆச்சு, அந்த தேனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க அவரு சொல்ல வராரு, இந்த தேன் பார்த்தோம்னா ஜென்ரலா பில்லுக்கு யூஸ் பண்றாங்க, மத்தபடி வேற எந்த யூஸும் இல்ல. ஆனா இதுல ஒரு ரிஸ்கான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா இந்த தேன் பாய்சன் கிடையாது, இருந்தாலும் இந்த தேன்ல இருந்து வர ஸ்மெல் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தெரியும் தேனிக்கு, அதுவும் பிளாக் தேனிக்கு. அதுங்களுக்கு இந்த தேன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோ அது கண்டிப்பா இங்க வரப்போகுது. அதுங்க ஒண்ணு ரெண்டு எப்பவுமே வராது, வந்தால் கூட்டமா தான் வரும். அந்த தேனியோட கொடுக்கு பட்டா உயிர் போறதை விட பயங்கரமான வலி இருக்கும் அப்படின்னு சொல்ல அவரு தயங்கிட்டே திரும்பி பாக்குறாருங்க. ஏன்னா அந்த எல்டரோட நிலைமைங்க என்ன ஆக போகுதுன்னுட்டு. இதை நினைக்கும் போதே ஒரு சவுண்டு கேக்குது, அதாவது அவங்க அலற சவுண்டுங்க. அதை நம்ம ஹீரோவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கேக்குறான். அவன் பாத்தீங்கன்னா கேக்குறதுக்கே இவ்வளவு கொடுமையா இருக்கு, அவனுங்க எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனுங்க டார்க் கில்டு கூட சேர்ந்தது தப்பு, அதுக்கு அவனுங்க அனுபவிச்சுதான் தீரணும் இப்படி சொல்லிக்கிட்டே நம்ம ஹீரோ ஓட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா டார்கில்ட சேர்ந்த சிலர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரா இவங்க எல்லாரும் அங்க போலையான்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க, சிலர் மட்டும் தான் அங்க போயிருக்காங்க. அந்த டார்க் கில்டு கேப்டன் தான் பாருங்க, அவன் தனியா ஒரு குரூப்பை இன்னமும் வச்சிட்டு இருக்கான் போல இருக்கு. அவன் இது எல்லாத்தையுமே பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கிட்டையும் அவன் கூட்டத்திலேயே ஒருத்தர் பாத்தீங்கன்னா நம்ம போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்ல, ஓ நீ அவ்வளவு பெரிய வீரனா, சரி அப்ப நீயே போய் அவங்கள காப்பாத்து, என்ன அந்த கருப்பு தேனி கொட்ட ஆரம்பிக்கும், லைட்டா உயிர் போற மாதிரி தான் ஒலிக்கும், ஒன்னு ரெண்டு இருந்தா பரவாயில்ல, என்ன ஒரு பத்தாயிரம் ஒரு லட்சம் தான் இருக்கும், போய் கொட்டுவாங்கன்னா போயிட்டு வா அப்படின்னு சொல்ல, அவங்க பாத்தீங்கன்னா ஐயோ தெரியாம சொல்லிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, அவன் பாத்தீங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணுங்க நமக்கு இன்னும் வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கிட்டையும் அவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஒரு வழியா அந்த ஜியோனிங் கிளான் எல்டர் டிராப்ல இருந்து தப்பிச்சிட்டான். பட் இவன் டிராப்ல இருந்து எப்படி தப்பிக்க போறான்? ஏன்னா இவனோட பவர் கிட்டத்தட்ட கோல்ட் ரேங்க் கிட்ட. கண்டிப்பா இவனை நம்ம ஹீரோவால ஜெயிக்கிறதுன்றது கஷ்டம் தான். பத்தாதுக்கு அவன் கொஞ்சம் புத்திசாலியும் கூட தான் நினைக்கிறேன். பாப்போம், என்னதான் புத்திசாலியா இருந்தாலும் நம்ம ஹீரோ கிட்ட மாட்டும் போது எல்லாருமே முட்டாள் தானே. அடுத்த எபிசோட்ல என்ன கண்டிப்பா பார்க்கலாம். அது வரைக்கும் காத்திருங்க. Thank you.